வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பொதுவாகவே பார்த்தோன்னா இறைவனை வழிபடுவதற்கு ஆலயங்களுக்கு நம்ம செல்வோம். அப்படி போகும் பொழுது ஆலயத்தில் உள்ள அர்ச்சகர் விபூதி பிரசாதமாக கொடுப்பார். அப்படி தரப்படும் பிரசாதமான அந்த விபூதியை நெற்றியில் வைப்பதற்கான சில வழிமுறைகளும் இருக்குது. அப்படி விபூதி திருநீரை பூசுபவர்கள் கட்டாயமாக இந்த விஷயத்தை தெரிந்து கொண்டு அந்த திருநீரை பூசினால் நம் வாழ்வில் சகல சௌபாக்கியத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். சில குறிப்பிட்ட விரல்களை பயன்படுத்தி தான் நெற்றியில் விபூதியை பூசிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாகவே சொல்லப்பட்டிருக்கு. நம்ம நெற்றியில் அணியும் விபூதியை எடுக்க சில விரல்களை பயன்படுத்தும் பொழுது தீமையும், அது மட்டுமல்ல சில விரல்களை பயன்படுத்தும் போதும் நன்மையும் நமக்கு நிகழ்வதாக முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த திருநீரை நெற்றியில் நாம் அணியும் பொழுது நெற்றியில் அணியும் திருநீறு விளங்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. மனித உடலில் நெற்றி அப்படிங்கிறது ரொம்பவே மிக மிக முக்கியமாக பாகமாக இருப்பதால் அதன் வழியாக அதிக சக்தி வெளிப்படுவதோடு மட்டுமல்லாமல் இயற்கையின் சக்தி அம்சங்களையும் தனக்குள் ஈர்த்து கொள்ளும் வர்ம பகுதியாகவும் அது இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நெற்றி வழியாக கடத்தும் வேலையை திருநீறு நன்றாக செய்யும் அப்படிங்கிறது தான் 100% உண்மை. அதனால தான் நெற்றியில் திருநீறு பூசுவது அப்படிங்கிறது பல உள் அர்த்தங்களை கொண்டதாகவே சொல்லப்படுது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த நெற்றியில் பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை அழித்து இறை அருளை பதிக்கும் தன்மையும் அந்த திருநீற்றுக்கு இருப்பதாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த விபூதியை நெற்றியில் எப்படி நம்ம பூசணும் அப்படிங்கிறது சில சம்பிரதாயங்களும் இருக்குது. ஆள் காட்டி விரலையும் விபூதி அணிவதற்கு பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். அந்த விரலை கொண்டு விபூதி நம்ம பூசினோன்னா பொருள் இழப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நடு விரலை கொண்டும் விபூதியை அணிந்து கொள்ளவே கூடாது. அப்போ எந்த விரலில் தான் அணிவது அப்படிங்கிறத ஒரு கேள்வி வரும். விபூதியை அணிந்து கொள்வதற்கு பூசிக்கொள்வதற்கு மோதிர விரலை சரியான ஒரு விரலாக பார்க்கப்படுது. மோதிர விரலினால் விபூதியை தொட்டு நம்ம நெற்றியில் வைத்து கொள்ளும் பொழுது மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடைவதற்கான வாய்ப்பு நமக்கு அதிகமாகவே கிடைக்கும். சிறு விரல் அப்படின்னு சொல்லப்படும் சுண்டு விரலிலும் விபூதியை அணிந்து கொள்வது கூடவே கூடாது அப்படிங்கிறது உண்மை.
மோதிர விரலால் விபூதியை நெற்றியில் அணிந்து கொள்பவர்களுக்கு இந்த உலகமே வசப்படும் அப்படின்னும் அவங்க எடுக்கிற முயற்சிகள் அனைத்துமே வெற்றியில் அவங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. அது மட்டுமல்ல, திருநீரை நெற்றியில் பூசும் பொழுது எக்காரணம் கொண்டும் திருநீர் கீழே சிந்துதல் கூடாது அப்படிங்கிறது உண்மை. அதுபோல் கோயில்களில் நெற்றியில் இட்ட பிறகு எஞ்சிய திருநீற்றை தூண்களில் போடுவது கூடாது. ஒரு காகிதத்தில் போட்டு எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டில் தினமுமே பயன்படுத்தும் அந்த திருநீற்றில் அதை சேர்த்து விடலாம். தினமுமே அந்த திருநீரை பூசிக்கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மை. திருநீரை பூசும் பொழுது முகத்தை அண்ணாந்து வைத்த நிலையில் சிந்தாமல் நடு 3 விரலினால் நெற்றி நிறைய பூசணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. உள்ளங்கையானது பிரம்மா விஷ்ணு பாகமாக கருதப்படுவதனால் திருநீரை உள்ளங்கையில்தான் பெற வேண்டும் அப்படின்னும் அந்த திருநீரை நின்று நிதானமாக இறைவனை வேண்டி தலையை அண்ணாந்து பார்த்தவாறு திருநீறு கீழே சிந்தாமல் நெற்றியில் பூசிக்கொள்ளலாம். இறைவனின் பரிபூர்ண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் வளமாக நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.